இந்த தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு மூணு போர் போட்டு கொடுத்துருக்குறோம். இந்த தோட்டத்துக்காரருக்கு வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் போட்டு கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கிணறும் வெட்டி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அது எல்லாம் எந்த இடத்துல என்ன எந்த ஊரில் பார்த்து கொடுத்தோம் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டினர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோட்டு சரௌண்டிங்கில் தாங்க. திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இறையமங்கலம் பெருமாள் மலைக்கு பக்கத்தில் வேப்பம்பாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் தான். நம்ம ஊரில் தான் இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து வண்டி அரேஞ்ச் பண்ணி அமைச்சு கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இந்த தோட்டத்தில் ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் இந்த தோட்டத்தில் ஆல்ரெடி நம்ம பாயிண்ட் எல்லாம் அமைச்சு நம்ம போரும் போட்டு கொடுத்துருக்குறோம். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாயிண்ட் அமைச்சிடலாம், தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அப்படி ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லேயர் கிடச்சி அந்த மூணு லேயரத்தை நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இந்த இடத்த அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக ஈக்க மட்டம், அதாவது சிறு மட்டம் கூட ஒரு மட்டம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வெயில் காலத்தில் சப்போர்ட் பண்ணாத மழை காலத்தில் வேணால் சப்போர்ட் பண்ணலாம். மற்றபடி இந்த மூணு கேப் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இன்ச் தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடிக்கணக்கு செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு டு ஒரு இரநூத்தம்பதுல ஃபஸ்ட்டு கேப்பு, செகண்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு டு ஐநூற்றம்பது, தேர்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றம்பது டு ஒரு ஏழ்நூறு, மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு அப்படின்னு ஒரு எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் நம்ம அந்த இடத்த டார்கெட் கொடுத்தோம். மொத்தமாக ஒரு ரெண்டு இன்ச் தண்ணி கண்டிப்பாக வரும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணோம். அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டம் அந்த ஈக்கு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு அந்த ரேஞ்சிலே வந்துச்சு. அந்த ரேஞ்சில் வரும்போது அதுவே வந்து பார்த்திங்கன்னா புகையடிக்கி ஈரமனாக தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ண ட்ரில் பண்ண கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி இருபது டு ஒரு முந்நூற்றி முப்பது அந்த ரேஞ்ச் இருக்கும். அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் ஓப்பன் ஆச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச்சு தண்ணியாட்டம் வந்துடும், ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலே வரும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கல்லோட அமைப்பு பாறையோட அமைப்பு மாறல, ஒரே கல்லில் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா வெறும் கரும்பாறையிலே தான் போச்சு. ஆனால் தண்ணி மட்டும் நம்ம இருக்குது, கீழே துணிஞ்சு ஓட்டலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு முடிஞ்சு ஐநூறு முடிஞ்சு அடுத்து அறுநூற்றி முப்பது டு அறுநூற்றி முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் ஓப்பன் ஆச்சு. அந்த கேப் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சு தண்ணியாட்டம் வரும்னு வச்சுங்களேன். மொத்தமாக ஒரு ஒன்றே முக்கால் தண்ணியாட்டம் வரும். ஒரு ஏழ்நூற்றி ஐம்பது வரைக்கும் ஓட்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு மட்டம் கீழே இருக்குது ஓட்டலாம்னு சொன்னோம். ஆனால் ஒரு ஏழ்நூறுக்கு மேலே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கருங்கல் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கருங்கல் வர ஸ்டார்ட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரே தொடர்ச்சிகள்லாம் கூட இருக்கலாம், அதனால் வேண்டாம் போகுது இதோட நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு இந்த பாயிண்ட் இதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டே நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு சப் மோட்ரு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அவுட்புட் வெளியே எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் டு ஒரு ஒன்றரை தண்ணியாட்டம் டெலிவரி வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து வீடியோ எண்டில் நம்ம அட்டாச் பண்ணியிருப்போம், பாருங்கள்.
இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ விவசாய தோட்டத்திலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும், நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது அனுபவத்தை கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து, சரிங்களா? இதை தவிர வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ தப்பையே ஏதோ உப்பு இல்லாத தண்ணி இருந்ததுன்னா போதும்.
அதான் அதாங்க.
இந்த அவியல்கெல்லாம்.